சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
வணக்கம் நண்பர்களே. கிராம பகுதியில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண் நினைச்சாங்கன்னா மண்ணை கூட மாளிகையாக மாற்றுவாங்க. அதே பெண் மாற்றி நினைச்சாங்கன்னா அந்த மாளிகை கூட மண்ணா மாற்றிடுவாங்கன்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒரு பெண் மனசு வச்சாங்கன்னா அவங்க எதையும் சாதிப்பாங்க அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக தான் இந்த பழமொழி சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் தெரியும், ஆண்கள் உடம்பளவில் வலிமை அதிகமாக இருப்பாங்க, ஆனால் பெண்கள் மனசளவில் வலிமையாக இருப்பாங்கன்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இங்கே ஒரு பெண் ஆண் துணை இல்லாத பொழுது அந்த பெண் மனசாலையும் உடம்பாலையும் வலிமையாக இருந்து அவங்க ஒரு சாம்ராஜ்யத்தையே கட்டி வச்சிருக்காங்க. கேட்க கேட்க நமக்கெல்லாம் ஆச்சரியத்தையும் அதே சமயத்தில் பிரமிப்பையும் ஏற்படுத்துகிற இந்த செய்தியை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே அந்த பெண்ணை நீங்கள் பயங்கரமாக பாராட்டுவீங்க. பெண்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குவீங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜானகி அப்படிங்கிற ஒரு சகோதரி வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம். இவங்க யாரை பத்தி சொல்றாங்கன்னா தன்னுடைய அத்தையை பத்தி ரொம்ப பெருமையா சொல்றாங்க. என் வாழ்க்கையில என் அத்தையை போன்ற ஒரு இரும்பு பெண்மணியை நான் பார்க்கவே இல்லை, அந்த அளவிற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான லேடி தான் எங்க அத்தைன்னு சொல்லி அவங்க அத்தையை பத்தி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. அந்த பதிவை படிக்கும் பொழுது நமக்கும் அப்படிதான் தோணுது. சரி வாங்க அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். என்னுடைய பேர் ஜானகி. எங்க அத்தையை பத்தி தான் இந்த பதிவுல சொல்ல போறேன். அதாவது எங்க அத்தைக்கு பதினேழு வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்க அத்தை பொதுவா அவங்க அப்பா அம்மா பேச்சை மீற மாட்டாங்க. அதனால அப்பாவோட பேச்சுக்கு கட்டுப்பட்டு பதினேழு வயசுலயே கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் எல்லாம் அப்படித்தான் பெண்களுக்கு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களாம். அதே போலதான் என் அத்தைக்கும் சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அதுவும் தெருவுல விளையாடிட்டு இருக்கும் பொழுது எங்க அத்தையை கூப்பிட்டு வந்து மணக்கோலத்துல உட்கார வச்சாங்களாம். எங்க அத்தைக்கு ஒண்ணுமே புரியல, என்ன திடீர்னு நமக்கு மாலெல்லாம் போடுறாங்க, இப்படி வந்து மேலெல்லாம் வாசிக்கிறாங்களே என்ன விஷயம்னு சொல்லி எங்க அத்தைக்கு புரியாத வயசு அந்த வயசு. இளம் வயசு தோழிகளை விளையாடும் பொழுது இருடி வந்துடுறேன், இவங்க என்னமோ பண்றாங்க, அதை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் முடிஞ்ச கையோட மறுபடியும் விளையாட போயிடுவாங்களாம். அந்த அளவுக்கு சின்ன வயசுலயே கல்யாணம்னா என்னன்னு தெரியாத வயசுலதான் எங்க அத்தைக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்களாம். அந்த பதினேழு வயதில் மாப்பிள்ளையின் முகம் கூட பார்க்காமல் திருமணத்திற்கு சம்மதித்தாள் என் அத்தை. திருமணம் முடிந்த பிறகு கணவரின் முகத்தை பார்த்தவளுக்கு ஏனோ தன் வாழ்க்கை இருட்டி விட்டது போன்று ஒரு உணர்வு அவள் மனதுக்குள் வந்து போனது. சாதாரணமாகவே பெற்றோரின் சொல்லுக்கிணங்க சிறு வயதிலேயே மனம் முடித்த காலம்தான் அந்த காலம். அதனால் என் அத்தையும் வேறு வழியின்றி அந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க. சிறு வயசுலயே கணக்கு நல்லா போடுவாங்களா எங்க அத்தை. அப்படி இருக்கும் பொழுது அவ வாழ்க்கை கணக்கு தவறு விட்டுட்டான்னு சொல்லி எங்க அத்தைக்கு தான் அந்த பழமொழி பொருந்தும். ஏன்னா நல்ல பையன் நல்ல குடும்பம்னு சொல்லி எங்க அத்தை வீட்டுக்காரங்களை அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நல்லா ஏமாத்திட்டாங்க. ஆனா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன பிறகுதான் எங்க அத்தைக்கு தெரிய வந்திருக்கு, அந்த வீட்டுல யாருமே சரி கிடையாது, எல்லாம் குடும்பக்காரங்கன்னு சொல்லி தெரிய வந்திருக்கு. அந்த வீட்டுல மாமனார் மாமியார் எல்லாம் எங்க அத்தையை கொடுமைப்படுத்துவாங்களாம். ஆனா கட்டிக்கிட்டு போன அந்த மாப்பிள்ளை மட்டும் கொஞ்சம் பாசமா இருந்திருக்காரு. அந்த மாப்பிள்ளை பாசமா இருக்கிறதுக்கு காரணமும் ஒரு காரணம் இருக்குங்க. அதாவது அவர் ஒரு இருதய நோயாளி. நான் ஒரு இருதய நோயாளின்னு சொல்லி அந்த நோயை மறைச்சுதான் என் அத்தைய அந்த மாப்பிள்ளையை கட்டி வச்சுட்டாங்க. அதனாலதான் அந்த மாப்பிள்ளை அந்த பெண்ணுகிட்ட கொஞ்சம் பாசமா இருக்கிற மாதிரி நடிச்சிருக்காரு.
இருந்தாலும் திருமணத்திற்கு பின்பு மனைவியை கொஞ்சம் சந்தோஷமா தான் பாத்துக்கிட்டாங்க. மனைவிக்கு தெரியாம தனக்கு ஏற்பட்ட இருதய நோய்க்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த காலத்துல எல்லாம் இருதய நோய் வந்துட்டா கண்டிப்பா மரணம் என்பது உறுதிதான். அப்படி இருக்கும் பொழுது இவர் எந்த தைரியத்துல எங்க அத்தையை கட்டினாருன்னு தெரியல. ஏதோ நமக்கு கல்யாணம் ஆகணும், நமக்கு குழந்தை பிறக்கணும், நம்ம வீட்டுக்கு வாரிசு வரணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவங்க எங்க அத்தையை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த இடைப்பட்ட காலத்துல எங்க அத்தை கர்ப்பமாயிட்டாங்க. இந்த செய்தியை கேட்டு பிறந்த வீட்லயும் புகுந்த வீட்லயும் ரொம்ப சந்தோஷம், கொண்டாட்டம் தான். சந்தோஷமா இருக்கும் வேலையில இடியென தன் கணவரின் நோய் பற்றி தெரிய வந்திருக்குது எங்க அத்தைக்கு. பாவம், அந்த சிறிய வயசு பேதை பெண் என்ன பண்ணுவாங்க? தன் வயிற்றுல ஒரு குழந்தை உண்டாயிருக்கே அப்படிங்கிற சந்தோஷத்துல இருந்த அத்தைக்கு இந்த செய்தி கடுமையான இடி போல தலையில விழுந்திருக்கு. அதாவது தன் கணவர் இன்னும் கொஞ்ச நாள் தான் உயிரோட இருப்பாரு, அவருக்கு இருதய நோய் இருக்கு, அதனால சீக்கிரம் இறந்துருவாருன்னு சொல்லி அந்த நியூஸ் தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் எங்க அத்தைக்கு அந்த சந்தோஷத்தை கொண்டாட முடியாம துக்கமா மாறி போயிடுச்சு. தன் கணவனுக்கு இருதய நோய் இருக்குன்னு சொல்லி இவங்க மூடி மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த விஷயம் தன்னுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சா தன்னுடைய பொண்ணு வாழ்க்கையை நம்மளே கெடுத்துட்டோமேன்னு சொல்லி நம்ம அப்பா அம்மா ஃபீல் பண்ணுவான்னு சொல்லி அந்த விஷயத்தை மூடி மறைச்சிருக்காங்க எங்க அத்தை. இந்த விஷயம் புகுந்த வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவும் சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, இந்த பொண்ணு நம்ம கூட வந்து நம்ம பையனுக்கு நோய் இருக்கிறத அவங்க வீட்டுல சொல்ல பயப்படுறா அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கும் தன்னுடைய அத்தையை கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. சீக்கிரம் எங்க குடும்பத்துக்கு ஒரு வாரிசு கொண்டு வா அப்படின்னு சொல்லி எங்க அத்தையை ஆரம்பத்துல ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்களாம். அதனாலதான் எங்க அத்தை சீக்கிரமே குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அடுத்த சில மாதங்கள்ல ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றுக் கொடுக்கறாங்க எங்க அத்தை. எங்க அத்தைக்கு அப்போ வயசு பதினெட்டு தான் ஆயிருக்கு. குழந்தை பிறந்த ஆறாவது மாசத்திலே தன்னுடைய கணவர் இறந்து போயிட்டாருன்னு சொல்லி ஒரு நியூஸ் வருது. அதாவது இருதய நோயால பாதிக்கப்பட்ட தன்னுடைய கணவர் சிகிச்சை பலன் இல்லாம இறந்து போயிடுறாரு. இந்த செய்தியை அவங்க கேள்விப்பட்டதும் தன்னுடைய மகன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி மூடி மறைச்சிருக்காங்க. இது போல சின்ன வயசுலயே இருதய நோய் வந்து அவனை கட்டி கொடுத்தன்னு சொல்லி ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சா எல்லாரும் காரி துப்புவாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய பையன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டான்னு சொல்லி பொய் சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்துல எங்க அத்தையும் அவங்க மிரட்டலுக்கு பயந்து அவங்க சொன்ன மாதிரியே ஆமா என் கணவர் ஒரு விபத்துல இறந்துட்டாருன்னு சொல்லி எங்க அத்தையும் சொல்லியிருக்காங்க. இன்னும் வாழ்க்கை எப்படின்னா என்னன்னு தெரியாம வாழவே ஆரம்பிக்காத அந்த சின்ன வயசுல கைம்பெண்ணா மாறி போயிட்டாங்க எங்க அத்தை. போதாத குறைக்கு சில நாட்கள்ல ஆசையா பெற்றெடுத்த அந்த குழந்தைக்கும் அதே இருதய பாதிப்பு இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை கேள்விப்பட்டு எங்க அத்தை துடிச்சு போயிட்டாங்க. வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியாத வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழ வேண்டிய வயசு வந்த பிறகு கூட என் கணவரை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேன். இப்போ அதே வியாதிய என் ஆசை மகனுக்கு கொடுத்து என் மகனை கூட என்கிட்ட இருந்து பிரிக்க பகுதிய கடவுளேன்னு சொல்லி எங்க அத்தை தலையில அடிச்சுக்கிட்டு அந்த ஆஸ்பத்திரி முழுக்க அழுதாங்களாம். அந்த செய்தியை இன்னும் கூட எல்லாம் சொல்லுவாங்க. இருதய நோயால பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைய மருத்துவமனைக்கு எடுத்து ஓடியும் பயன் இல்லைங்க. அடுத்த எட்டாவது மாதத்திலே தன் வாழ்விற்கான ஒரே அர்த்தமா இருந்த அந்த குழந்தையும் இறந்து போயிருது. வாழ்க்கையில கணவனையும் இழந்து தன் ஒரே குழந்தையும் இழந்து நிற்கதியா நின்று போன என் அத்தை தன் பெற்றோருக்கு மறுபடியும் மகளாகி வீட்டுக்கு வந்துடலாம் சொல்லி தீர்மானித்து வாழ வேண்டிய வயதில் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்து மூலையில் உட்கார்ந்து கொண்டாள் என் அத்தை. அடுத்ததாக மறுமணம் பற்றி எண்ணமும் கிடையாது. நன்றாக இருப்பவர்களையே தூற்றும் இந்த உலகம் வாழ்வை தொலைத்தவர்களை வசைப்பாடாமல் விட்டுவிடுமா என்ன? என் அத்தையை கடுமையா வசைப்பாடினாங்க. என்ன பாவம் பண்ணாலோ வாக்கப்பட்டு போனா புருஷன் இறந்துட்டான், இப்ப குழந்தையே இறந்துருச்சு, இப்ப வந்து மூலியா உட்கார்ந்துருக்கான்னு சொல்லி சொந்த பந்தம் முழுக்க ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா பேசினாங்க.
பதினெட்டு வயதிலேயே வாழ்க்கை முழுவதுமாக தொலைத்த என் அத்தை வீட்டுக்குள் மூலையாக முடங்கி கிடந்தாள். வேறு வழி இல்லாமல் வெளியே எங்கேயும் செல்லாமல் வீட்டுக்குள்ளே கிடந்தார்கள். அந்த சமயத்துலதான் அவங்க அண்ணன் பொண்ணான நான் பிறந்தேன். நான் பிறந்த உடனே எங்க அத்தைக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. பெற்ற தாய் தகப்பனாக எங்க அப்பா அம்மா இருக்கும்பொழுது எங்க அத்தை தான் என்னை தூக்கி வாரிக்கிட்டு இனிமே என் உலகம் இவதான் சொல்லி என்னை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்த வீட்டுல நான் பிறந்த பொழுது என் அத்தையோட வாழ்க்கை முற்றுப்புள்ளியை மூன்று புள்ளியிட்டு தொடர்ச்சியாக்கியது என்னுடைய பிறப்பு. அந்த குழந்தைக்காகவே வாழ்ந்தாள் எங்க அத்தை. எங்க அம்மாவும் ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, இது உன் குழந்தை போல வளருமா அப்படின்னு சொல்லி எங்க அத்தை கையில என்ன கொடுத்துருவாங்க. எங்க அத்தை தான் என்ன சீரும் சிறப்பா வளர்த்தாங்களாம். தனக்கு பிறந்த குழந்தைய எப்படி எல்லாம் வளர்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்களோ அதே போல என்னை சீரும் சிறப்பா வளர்த்து வந்தாங்க. என்னுடைய வளர்ச்சியில முக்கால்வாசி பாகம் என் அத்தையை மட்டும் தான் சேரும். அந்த அளவுக்கு எங்க அத்தை என்னை விட்டு போக மாட்டாங்களாம். எங்க அப்பா அம்மாவும் இதை பத்தி ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. பாவம் அவ புள்ளைய இழந்தவோ, அவ உன் புள்ளைய புள்ள மாரி வளர்க்கட்டுமேன்னு சொல்லி எங்க அப்பா சொல்லும் பொழுது, இது என்னங்க இருக்கு, இது அவ குழந்தைதான் வச்சு வளர்க்கட்டுமேன்னு சொல்லி எங்க அம்மாவும் எங்க அத்தை கையில கொடுத்துட்டாங்களாம். என் அத்தை என்ன ஒரு தைரியம் மிக்கவள். இத்தனை இழந்தும் தன் வாழ்வதற்கான ஒரு பிடிமானத்தை தேர்ந்தெடுத்தாலே ஒழிய அவர் எப்பொழுதும் சோர்ந்து விடவில்லை. மனசளவுல எப்பவுமே தெம்பா இருப்பாங்க. என்னுடைய அத்தை என்னை தன் பிள்ளை போல நினைத்தாள். அயராது உழைப்பு, இரவு பகல் பாராது கவனிப்பு, எனக்காகவே வாழும் ஒரு தாய்க்கு நிகராக இன்னொரு தாயாக வாழ்ந்து வந்தாள் என் அத்தை. எனக்கு ஜானகி என்று பெயர் சூட்டியவள் கூட என் அத்தை தான். எனக்கு இப்பொழுது கல்யாணமாகி இரண்டு குழந்தைகள் ஆகிவிட்டது. என் அம்மா வந்து பாட்டி முறையில என் பிள்ளைகளை கவனிக்கிறார்களோ இல்லையோ, என் அத்தை தான் இந்த பாட்டி முறையில என் பிள்ளைகளை கவனிச்சுட்டு வராங்க. என்னுடைய அத்தைக்கு இப்போ வயது அறுபது ஆகுது. இந்த வயசுலயும் பம்பரமா சொல்லிட்டு என் பேத்திக்கு நான் எல்லாம் செய்வேன்னு சொல்லி என்னுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் செய்யறாங்க எங்க அத்தை. என்னுடைய அத்தை சின்ன வயசிலிருந்து எவ்வளவோ சோகங்களை கடந்து வந்து விட்டாள். எனக்கு துன்பம் ஏற்படும் போதெல்லாம் என்னை அரவணைக்கும் தாயாக இருக்கும் என் அத்தையை பார்த்து, அவள் பட்ட துன்பத்தை விடவா என் துன்பம் பெரியது என்று நினைத்துக் கொண்டு அந்த துன்பத்திலிருந்து மீண்டு விடுவேன். என்னுடைய அத்தையோட கம்பீரமான முகத்தை பார்க்கும் போதெல்லாம் இப்படியும் ஒரு இரும்பு பெண்மணியா என்று வினோதமாக இருக்கும் எனக்கு. எனக்கு மட்டுமல்ல, எங்க ஊர்ல எந்த ஒரு பெண்மணியும் துன்பத்துல தோண்டு நின்னாலும் எங்க அத்தையை பார்த்த உடனே நிமிர்ந்து நிற்பாங்க. அந்த அளவுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய சொற்களும் தன்னம்பிக்கை தரக்கூடிய முகவாட்டமும் எங்க அத்தை கிட்ட இருக்கு. உண்மையாலுமே என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்ட இரும்பு பெண்மணி யார் என்றால் என் அத்தை மட்டும்தான் என்று தன்னுடைய அத்தையை பற்றி ஜானகிங்கிற சகோதரி அவங்க இணையதள பக்கத்துல ரொம்ப நெகிழ்ச்சியா போட்டிருக்காங்க. இந்த செய்தியை படிக்கும் பொழுது அந்த காலத்து பெண்மணிகள் எல்லாம் மனதளவுல ரொம்ப தைரியமா இருப்பாங்கன்னு சொல்லி இந்த அத்தையை ஒரு சாட்சியா விளங்குறாங்க. இந்த காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வீட்லயும் பிரச்சனை வரும் பொழுது அந்த வீட்டுல எதுவும் வயசானவங்க இருக்காங்களா, அப்ப இந்த பிரச்சனை சால்வ் ஆயிடுமே அப்படின்னு சொல்றது காரணமும் இதுதான் போல இருக்கு. ஏன்னா வயதானவங்க ஒரு வீட்டுல இருந்தாங்கன்னா அந்த வீட்டுல எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லி இந்த பாட்டியை ஒரு சாட்சியா திகழ்றாங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற உண்மை சம்பவங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு கூட வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல ஆளுங்கிற பெல்லை மறக்காம கிளிக் பண்ணுங்க.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamilpanthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.